சில நாட்களுக்கு முன் யோகி ஆதித்யநாத் பேசின ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதாவது முஸ்லீம்கள் ஒரு 100 முஸ்லீம்கள் இருக்கிற இடத்துல ஒரு 50 இந்துக்கள் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பொய்யான கருத்தை விதைச்சதும் அதுக்கு ஒரு ஹிந்துவே பதில் கொடுத்ததையும் நம்ம போட்டிருந்தோம். அது நிறைய ரீச் ஆச்சு, மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்துருக்குது, சந்தோஷம். அதில் ஒரு ஹிந்து பெண் அவங்க வந்து அதில் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க ஒரு ஹிந்து பொண்ணு, அவங்க வந்து சொன்ன அந்த கருத்து வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுதான் அதையே ஒரு பதிவாக போடுவேன்னு சொல்ல நான் போட்டிருக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இது என்ன அரசியல், மிகவும் கேவலமானது. இஸ்லாமிய நாடுகளில் வேலை செய்துதான் இந்தியாவில் உள்ள அதிகப்படியான மக்கள் வாழ்க்கையில் முன்னேற முடிந்தது. உதாரணமாக கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் உள்ள கல்வி கற்காத ஆனால் உடல் உழைப்பு கொடுக்க தயாராக இருந்த மக்கள் பிழைக்க அரபு நாடுகள் சென்று ஈட்டிய பொருளாதாரம் தான் இந்த மாநிலங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்த நிலையில் இருக்கும் காரணம். இந்திய மக்கள் தான் உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் சென்று மிகவும் அதிகமாக பிழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த நாட்டைச் சேர்ந்த மக்கள் இப்படிப்பட்ட பாகுபாடுகளை சற்று நினைத்திருந்தால் கூட இந்தியா இந்த அளவு முன்னேற்றம் அடைந்து இருக்க முடியாது. ஆனால் சொந்த நாட்டு மக்களிடையே குறிப்பாக அவர்கள் நமது இரத்த உறவுகள் தான் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இன்று அவர்கள் மத்தியில் வாழ முடியாது என்ற ஒரு அரசியல்வாதி சொல்வது மிகவும் வெட்கக்கேடானது. இப்படி தேவையற்ற அழுத்தங்கள் கொடுத்து கொடுத்து தான் நம்மை சுற்றியுள்ள நாடுகளை நம்மிடமிருந்து விலகி செல்லும் அளவிற்கு விட்டுவிட்டோம். நல்ல அருமையான கருத்தை பதிஞ்சிருக்கிறாங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் எல்லா நாடுகளும் நம்மளை வந்து அந்நியப்படுத்துது. இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், அரபு நாடுகளாக இருக்கட்டும், எல்லாரும் நம்ம இந்தியாவை வந்து அந்நியப்படுத்துகிறது. பாகிஸ்தானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்தளவு ஒரு ஒர்த்துபுளான நாடும் கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு இருந்த மதிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போய், ஏன்னா இவர்கள் பண்ணக்கூடிய அலிச்சாட்டியங்கள், அதாவது மாடு பீஃப் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அடிக்கிறதும், இல்லை வீடுகள் பூந்து நீ வந்து மத பிரச்சாரம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறதும், கிறிஸ்துவர்களை கொடுமைப்படுத்துகிறதும் எல்லாம் வந்து நெட்டு மூலியமாக போகுதா இல்லையா, அதன் மூலம் பார்க்குறான். அதே மாதிரி பொருளாதாரம், அந்த அம்மணி சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு. நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் வந்து இந்த அளவு முன்னேறத்துக்கு காரணமே வளைகுடாவிலிருந்து வரக்கூடிய மாதா மாதம் வந்து கொட்டக்கூடிய பணங்கள் தான். அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளில் போய் இந்த அம்பிகள் போயிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா, இங்கே நல்லா படிச்சுட்டு நம்ம வரி இதில் படிச்சுட்டு நேராக அங்கே போய் செட்டில் ஆகிடுவாங்க. ஃபேமிலியை அங்கே கொண்டு போயிட்டு அங்கேயே இடத்தையும் வாங்கி க்ரீன் கார்டு வாங்கிட்டு அங்கேயே அமெரிக்கனாக மாறிடுவாங்க. நம்ம நாட்டுக்கு இங்கே பணம் வரக்கூடியது ஒன்றுமே இருக்காது. ஆனால் இங்கேருந்து போன இந்த உழைக்கும் வர்க்கம் இருக்குல்ல, அந்த அதாவது ஆசாரி, கொத்தனார், plumber, electrician, driver, house driver, இவர்கள்லாம் போய் அந்த நாட்டில் போய் சிறுக சிறுக சேமித்து தங்களுடைய வருமானம் ஒரு 200 ரூபா, 300 ரியால், 500 ரியாலுக்குள்ளே தங்களுடைய செலவுகளை முடிச்சுக்கிட்டு அப்படியே மாதம் மாதம் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு பணத்தை அனுப்புகிறாங்க இல்லையா? அந்த பணம் தான் வந்து நம்ம இந்திய பொருளாதாரம் இன்றைக்கி வரைக்கும் இவ்வளோ தூரம் செழிப்பாக இருக்கிறது காரணமே இதுதான். இந்த பணங்கள்லாம் நின்றுச்சுனாக்க ஒரு நிமிஷத்தில் அப்படியே போயிடும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பாபரி மசூதி இடித்தப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, காரு, அதாவது கார் ஃபேக்ட்ரி, அது மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, கார் மெயின்டெனன்ஸு, மற்றபடி டீசல் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது, இது மாதிரியான. அதில் கிட்டத்தட்ட 9 பேர் எல்லாருமே ஹிந்துக்கள் தான். அதில் உள்ள டெக்னீஷியன் எல்லாருமே ஹிந்துக்கள் தான். அப்போ அந்த பாபரி மசூதி இடித்தப்போ அந்த நேரலையில் அதெல்லாம் வந்தது பார்த்தோன்னே அந்த ஓனர் என்ன பண்ணா தெரியுங்களா, நேராக வந்து வேகத்தில் அந்த 9 பேரையும் நான் வந்து ஹுரூஜ் அடித்து வெளியில் அனுப்புகிறேன், இந்தியாவுக்கு அனுப்புகிறேன். அப்போ வந்து எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, 9 பேரும் இப்போ அனுப்பாத, இன்னும் ஒரு 6 மாதம் பொறுத்துரு, வேறு ஒரு விசா கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு நீ அனுப்பலாம், இப்போ வந்து ஃபேக்ட்ரி வந்து மூட்டுறது மாதிரி ஆகிடுமே அப்படின்னோடனையும், இல்லை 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 இல்லை, இந்த ஒர்க் ஷாப் 3 நாளும் பிரச்சனை இல்லை, என்னோடய சொந்த இடம் இது, 6 மாதத்துக்கு நான் வாடகை கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, அதுக்கு பிறகு நான் ஆளுகளை வந்து பிலிப்பைன்லேருந்தோ இல்லை பாகிஸ்தான்லேருந்தோ பங்களாதேஷ்லேருந்தோ ஆளை கொண்டு வருவேன், இந்த 9 பேரும் போகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே மூடி அந்த 9 பேரையும் எக்ஸிட் அடித்து அனுப்பிச்சான். அப்போ வந்து அந்த ஆள்கள்கிட்டயே சொல்கிறாப்புல, இதை போய் மோடிக்கிட்ட போய் சொல்லு, மோடி அந்த குரூப்புக்கிட்ட போய் சொல்லு, அந்த பிஜேபி குரூப்புக்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு வேலை கொடுன்னு அவங்கள்ட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிறாப்புல. இது மாதிரிலாம் வந்து ஓவரான ஆக்ட்லாம் பண்ண மாட்டாங்க அரபுகள். ஆனால் அந்த அரபுகளையும் வந்து உசுப்பி விட்றது மாதிரியான வேலைகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்குது. அந்த ஒரு 9 குடும்பங்களாம் பாதிக்கப்பட்டிருக்குமா இல்லையா? அந்த 9 குடும்பங்களுக்கு மாதம் மாதம் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்த அந்த பணம் நம்ம நாட்டுக்கு வந்தது அப்படியே நின்று போச்சா இல்லையா? இது நமக்கு தெரிஞ்சு, ஏன்னா இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் எப்போ தெரியும்னாக்கா, அந்த டெக்னீஷியன் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழாள் வந்து எனக்கு பழக்கம். அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி பாய் பெரிய பிரச்சனையாக பண்ணுறானுங்க, அவனுங்க வந்து அங்கே ராமர் கோயில்னு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ மசூதியை இடித்து அநியாயம் பண்ணுறானுங்க, இங்கே வந்து எங்களுக்கு எங்கள் முதலாளி அவ்வளோ தங்கமான ஆள், அந்த ஆளுடைய மனசையும் மாற்றிட்டானுங்க, அவர் பார்த்துட்டு அந்த அளவு கொதிச்சு போயிட்டார், இங்கே 9 பேரையும் ஹுரூஜ் அடித்து அதாவது ஒன்வேல அனுப்புகிறேங்கிறாரு, ஒத்த காலில் நிற்கிறாரு. நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், ஆனால் கேட்குறது மாதிரி இல்லை அப்படிங்கிறாப்புல. இப்போ என்னடான்னா நேட்டோன்னு சொல்லிவிட்டு அரபு நேட்டோன்னு சொல்லிட்டு வச்சு அதுக்கு முக்கியமாக பாகிஸ்தானை வந்து இழுத்து அதோடு சேர்த்து வச்சு, ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கிறதுனால அவனை பெரிய மனுஷனாக்கி இன்றைக்கி அக்ரிமெண்ட்லாம் போட்டுருக்கான் சவுதி அரேபியா. இப்போ இது வந்து என்ன பெரிய பிரச்சனையாகும். இதற்காக காரணம் வந்து மெயின் வந்து நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய இந்த குளறுபடிகள் தான். இந்த இந்துத்துவாக்கள் தங்களுடைய வாக்குகளை அதிகரிச்சுக்கிறதுக்காக இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரித்தாள்றாங்க தெரியுங்களா? இந்த அரசியல் வந்து மிகப்பெரிய அழிவை வந்து நம்ம நாட்டுக்கு கொடுக்க போகுது பிற்காலத்தில். இப்போ இல்லைனாலும் ஊருக்கு ஊர் அங்கே அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, இங்கே அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாக பார்க்குறாங்க. இந்த நிலைமை வந்து ஒரு 50 ஒரு 20 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது. எல்லாம் இந்த பிஜேபி இன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் வந்து அமர்ந்துச்சோ அன்னையிலேருந்து நம்ம ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்காவிலேருந்து அரபு நாடுகள் முதற்கொண்டு எல்லாருமே நம்ம வெறுக்கிறாங்க. அதற்கு முழு முதற் காரணமாக இந்த இந்துத்துவாதிகள் தான்.